வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய விஏஆர் குழுவின் சார்பாக வரலாற்று பதிவுகளாகவும் வரலாற்று சுவடுகளாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ, நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ. தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ, நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணிக்கிருக்கும் திரை நட்சத்திரம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயார் செய்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற, பல தடைகளை தகர்த்தெறிந்து சோதனைகளை சாதனையாக்கி மாபெரும் வெற்றியடைந்த திரைப்படமான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமான தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களை பற்றிய சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே பல தடைகளை தகர்த்தெறிந்து சோதனைகளை சாதனையாக்கி சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயார் செய்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்து 11/5/1973ஆம் ஆண்டு வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் திரைக்கு வெளியாகி 51 வருடங்கள் ஆகின்றன. மக்கள் திலகம் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் உலகம் சுற்றும் வாலிபன் மிக முக்கியமான திரைப்படம். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமான தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் திரைப்பயணத்தை தொடங்கி 51 ஆண்டுகள் ஆகின்றன. 1973ஆம் ஆண்டு திரைப்பயணம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்பயணம் தொடங்கி 2022ஆம் ஆண்டு தி லெஜண்ட் வரை 49 திரைப்படங்கள் நடித்துள்ளார். தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள்.
1973ஆம் ஆண்டு தொடர்ந்த திரைப்பயணம் இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லலாம். பெரிய திரையில் நடித்து மாபெரும் புகழ்பெற்ற கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் தற்பொழுது சின்னத்திரையிலும் நடித்துள்ளார். சின்னத்திரை, அதாவது சித்தி தொடரில் தொடங்கி தற்பொழுது மிஸ்டர் மனைவி சின்னத்திரை சீரியல்களிலும் நடித்து வருகிறார். கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் அன்று தொடங்கிய திரைப்பயணம் இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்றே சொல்லலாம். திரைப்பயணம் தொடங்கி 51 ஆண்டுகள் ஆக்கின்றன. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக 1973ஆம் ஆண்டு தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமான தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு 51ஆம் ஆண்டு வாழ்த்துக்களுடன், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரைப்படங்களில் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்களின் சிறப்பு பார்வை. 1973ஆம் ஆண்டு உலகம் சுற்றும் வாலிபன், 1974ஆம் ஆண்டு நேற்றின்று நாளை, உரிமை குரல், சிரித்து வாழ வேண்டும், 1975ஆம் ஆண்டு நினைத்ததை முடிப்பவன், நாளை நமதே, பல்லாண்டு வாழ்க, 1976ஆம் ஆண்டு நீதிக்கு தலைவணங்கு, உழைக்கும் கரங்கள், 1977ஆம் ஆண்டு நவரத்தினம், மீனவ நண்பன், 1978ஆம் ஆண்டு மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், 1973ஆம் ஆண்டு உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரைப்பயணங்கள் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை 12 திரைப்படங்கள் நடித்துள்ளார். தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள். தமிழ் திரையுலக வரலாற்றில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரை நட்சத்திரங்களில் இன்று வரை தமிழ் திரையுலகில் திரைப்பயணத்தை தொடர்ந்து கொண்டிருப்பவர், சின்ன திரையில் சீரியல்களில் ஜொலித்துக் கொண்டிருப்பவர் தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் திரைப்பயணத்தை தொடர்ந்த தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இன்று வரை தமிழ் திரையுலகின் மற்றும் சின்னத்திரையின் தி லெஜண்டாக திகழ்ந்து வருகிறார். தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள்.
தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் திரைப்பயணத்தை தொடங்கி 51ஆம் ஆண்டு வாழ்த்துக்களை அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், திரைப்பட திரை உலகத்தினர் மற்றும் பத்திரிகை மற்றும் ஊடகங்கள் அனைவரது சார்பாகவும் மற்றும் விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரது சார்பாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவின் சார்பாகவும் தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு 51ஆம் ஆண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் திரைப்பயணத்தின் 51ஆம் ஆண்டு வாழ்த்துக்களுடன் இனிவரும் காலமெல்லாம் பொற்காலமாக அமையவும், இனிவரும் காலமெல்லாம் அனைத்து திரைப்பயணங்கள் மற்றும் அனைத்து பயணங்களும் மாபெரும் வெற்றியடையவும், அருட்செல்வம், பொருட்செல்வம், புகழ்ச்செல்வம், சகல செல்வங்களை பெற்று அனைத்து தெய்வங்களின் அருளாசி பெற்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அருள் ஆசியும் பெற்று என்று போல் என்றும் பல்லாண்டு வாழ்க வாழ்கவென மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவின் சார்பாக, குழுவின் சார்பாக தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு கோடான கோடி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரையிலும் திரைப்படத்துறையில் சேவை செய்ததற்காக அனைத்து துறையின் சார்பாகவும் அனைவரது சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கோடான கோடி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணம் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைத்துறையினர், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணம் இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைத்துறையினர், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்திற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்திற்கு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மீண்டும் அற்புதமான வரலாற்று செய்திகளுடன் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் குழு அனைவரும், திரைப்பயண குழு அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம்.
அவள் ஒரு நவரச நாடகம்.
விழியே கதையெழுது கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
விழியே கதையெழுது கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள்.
மேகங்கள் போல் நெஞ்சிலோடும் வானத்தை யார் மூடக்கூடும்?
உனக்காகவே நான் வாழ்கிறேன். கோவில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது. கோவில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது. பூஜை யார் செய்வது? இந்த பூவை யார் கொள்வது? ஊமைக்கு வேறேது பாஷை, உள்ளத்தில் ஏதேதோ ஆசை.
உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது கண்ணீரில் எழுதாதே.
மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது. தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது. காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது. எண்ணத்தில் என்னென்ன தோற்றம், என் நெஞ்சத்தில் நீ தந்த மாற்றம்.
உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன், உனக்காகவே நான் வாழ்கிறேன்.